சிலப்பதிகாரத்தில் சேரன் செங்குட்டுவனுடைய உருவத்தை பற்றி சொல்கிறாங்க. 9 அடி உயரம் இருக்கான், 5 அடி அகலம், அவ்வளோ ஆஜானுபாகமாக இருந்திருக்கான். நீங்கள் கோட்டையில் இருக்கிற மியூசியத்துக்கு போனீங்கன்னா, சென்ட் ஜார்ஜ் போகிற கோட்டையில் இருக்கிற மியூசியத்துக்கு போனீங்கன்னா, அந்த காலத்தில் வீரர்கள் கவசமத்துக்கு போட்டிருந்த இது கவசம் உடைகள் இருக்கும், இரும்பில் செஞ்ச கவசங்கள். நம்ம 5-6 பேர் சேர்ந்தா கூட அதை தூக்க முடியாது. ஒரு ஆள் போட்டுக்கிட்டு சண்டை போட்டிருக்கான். கத்தி வாள் 6 அடி நீளத்துக்கு இருக்குது. அது நம்ம 2 பேர் சேர்ந்து தூக்க முடியாது. அது ஒத்தாள் கையில் சுற்றிக்கிட்டு வந்திருக்கான். அந்த மாதிரி இருந்திருக்காங்க. பல்லக்கு வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம 30 பேர் சேர்ந்தா கூட அந்த ஒரு பல்லக்கு நம்மளால் தூக்க முடியாது. அதை 4 பேர் தூக்கிட்டு போயிருக்கான். அந்த மாதிரி இருந்தாங்க. தொழிற் புரட்சி வந்ததுக்கு பிறகு மனித உழைப்பு தேவைப்படாமல் போச்சு. மாடு வச்சுருந்தோம், குதிரை வச்சுருந்தோம். குதிரையில் சவாரி பண்ணுறதுக்கு உடம்புல தெம்பு வேணும், மாடு ஓட்டுறதுக்கு சக்தி வேணும், வண்டியில் ஏறிட்டு உக்காந்துட்டு போகிறதுக்கு சக்தி வேணும், 4-5 நாள் பயணம் போகிறதுக்கெல்லாம் இதெல்லாம் இருந்தது. கார்கள் எல்லாம் வந்ததுக்கு பெட்ரோல் கண்டுபிடிச்சி வண்டிகள் வந்த பிறகு உக்காந்த இடத்துல சௌகரியமாக போக ஆரம்பித்தோம். உக்காந்த இடத்துலையே எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தோம். விளைவு என்னாச்சு? உயரமாக இருந்த மனிதர்கள், அவ்வளோ ஆஜானுபாகமாக இருந்த மனிதர்களுக்கு அந்த அவ்வளோ உடம்பு தேவையில்லைன்னு கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டோம். இன்றைக்கி இருக்கிற நிலமையில என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ நமக்கு தேவைப்படுறது இந்த 10 விரல்கள், கண், இது 2 தான் நமக்கு தேவை. வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. சாப்பிட்றதுக்கு வயிறு வேணும், அவ்வளோதான். எதிர்காலம் எப்படி இருக்கும் தெரியுமில்ல? இவ்வளோ பெரிய வயிறு, தலை பெருசாக இருக்கும், காதெல்லாம் சின்னதாக இருக்கும், கண்ணு ரெண்டும் இவ்வளோ பெருசாக முட்டிக்கிட்டு நிற்கும், கையெல்லாம் இவ்வளோ நீள கையெல்லாம் காலெல்லாம் இருக்காது, இத்தனோண்டு வெறும் பாதம் மாத்திரம்தான் இருக்கும். அப்புறம் இது மாத்திரம்தான் இருக்கும். இப்படியே இருக்கும், இப்படி தான் இருக்கும். கத்திரிக்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த விரல் போதும், இந்த கண்ணு போதும், அவ்வளோதான். வெளியில் போகிறதுக்கு வேலை கிடையாது, உழைக்கிறதுக்கு வேலை கிடையாது, எதுவுமே கிடையாது. எதுக்கும் அவ்வளோ பெரிய இப்படியெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தாமல் போனதுனால தான் 9 அடி உயரத்தில் இருந்த மனிதன் வந்து 5 அடிக்கு இறங்கி போனதுக்கு காரணம் பயன்படுத்தாமல் போனது தான். நம்ம வந்து நேராக நிற்காம நம்ம 4 காலில் நடந்துக்கிட்டு இருந்தபோது குடல் வால்னு ஒன்று இருந்தது. பெருங்குடலும் சிறுகுடலும் சேர்ற இடத்துல அது இருக்கும். அது வந்து உணவை ஜீரணிக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான உறுப்பாக இருந்தது. ஆங்கிலத்தில் அப்பெண்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம். நேராக நின்னதுக்கப்புறம் அதனுடைய பர்பஸ் தேவையில்லாமல் போயிடுச்சு. அது இன்றைக்கி தேவையில்லாத உறுப்பாக போய் ஒரு காலத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறோம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அது மாதிரி பல உறுப்புகள் நமக்கு தேவையில்லாமல் போயிடும். வாயெல்லாம் கூட நமக்கு தேவையில்லாமல் போயிடும். எல்லாமே வந்து எல்லாத்தையும் இப்படி இப்படி அடிச்சுட்டு போகும்போது நமக்கு தேவையில்லாமல் போயிடும். ஆக எல்லாமே மாறும். இன்னும் 10, 15, 20 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்கள்லாம் இத்தனுண்டு இத்தனுண்டு சுற்றிக்கிட்டு ஆப்பிரிக்கா பிக்மிஸ் மாதிரி கூட்ட கூட்டையாக சுற்றிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் போகும். வாகனங்கள்லாம் இப்போ இந்த ரயில்வே இதெல்லாம் இப்போ போடுறத பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே இருந்து அமெரிக்காவில் வேலை பார்க்குறவங்க வந்து இங்கேருந்தே வேலை பார்க்குறாங்க. அமெரிக்காவில் தேவைப்படுறதெல்லாம் இங்கேருந்தே அனுப்புகிறாங்க. ஆப்ரேஷன் அமெரிக்காவிலேருந்து பண்ணிடுறாங்க.
லேப்ராஸ்கோப்பியில் கனெக்ட் பண்ணிவிட்டு வீடியோவில் போடுறோம், அது அங்கே இதாவது அந்த அங்கே இருக்கிற சர்ஜன் வந்து இதை பண்ணு, இதை இப்படி போடு, இப்படி கட் பண்ணுன்னு சொல்கிறாரு. அங்கே இருக்கிற டைரக்ஷன் கேட்டுக்கிட்டு இங்கே சர்ஜரி பண்ணுறோம். ஸோ எல்லாமே வந்துட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து மருத்துவமனைகள் எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். இன்னும் ஒரு 10 வருஷம் தான் நாங்கள் தான் கடைசியாக வந்து முழு மனிதர்களாக இருந்தோம். நீங்கள்லாம் என்ன ஆக போகிறீங்களோ தெரியல. உங்களை நினச்சா எனக்கு வருத்தமாக இருக்குது. அடுத்து அப்படி ஏஐன்னு ஒன்று வந்துருக்குது. அது இன்னும் என்னென்ன சீரழிவை உண்டாக்க போகுதுன்னு எனக்கு புரியலை. இப்போ நான் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய முகத்தை வச்சுக்கிட்டு ஒரு ப்ளூ ஃபில்ம் எடுக்க முடியும் இன்றைக்கி. நான் ஒன்றும் நடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. முகத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் பண்ணிடலாம். அதான் என் செல்ஃபோனில் அது பூரா வரும். எல்லா நடிகைகளுடைய ஆபாச படங்களும் வரும். இன்றைக்கி பிரபலமாக இருக்கிற தலைவர்கள் படங்கள்லாம் அது ஆபாசமாக வரும். ஏஐ அதுக்கு போயிட்டுருக்குது. அதெல்லாம் இந்த அறிவியலை வந்து ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா மனித இனத்தினுடைய அழிவை தடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. எப்படி ஒரு காலத்தில் டைனோசர்ஸ் வந்து உலகத்தை ஆண்டுக்கிட்டு இருந்தது, எப்படி இது அழிஞ்சதுன்னு இன்றைக்கி வரலும் யாருக்குமே தெரியல. ஒன் ஃபைன் மார்னிங் அதுங்க பூரா அழிஞ்சு போச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. எலும்புகள் கிடைக்குது, அதில் இருந்த ஆதாரங்கள் கிடைக்குது. எப்படி அழிஞ்சதுன்னு யாருக்குமே தெரியல. இது மாதிரி எதாவது பண்ணி தான் காணாமல் போயிருக்கும். அந்த அழிவை நோக்கி மனித இனம் போயிட்டு இருக்குதுங்கிறத மாத்திரம் நல்ல தெளிவாக என்னால் சொல்ல முடியுது. அறிவியலை ஒரு இடத்தில் நிறுத்தவில்லை என்றால் மனித இனத்தினுடைய அழிவை தடுக்க முடியாது. அவ்வளோதான் சொல்லணும்.